Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders. The Legend New Saravana Stores in Deepavali offer பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
ரெண்டாயிரத்தி பதினேழுல போரூரில் ஒரு ஆறு வயது சிறுமியை வந்து கற்பழித்து எரித்து கொண்டார் அப்படின்ற ஒரு வழக்கில் வந்து தஷ்வந்த் அவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மரண தண்டனை விதிக்கிறாங்க. அதை எடுத்து அப்பீல் போகிறாரு. இடைக்கால தடையெல்லாம் விதிச்சிருக்காங்க. இந்நிலையில் நேற்று உச்சநீதிமன்றம் ஒரு பரபரப்பான தீர்ப்பு கொடுத்துருக்கு. இந்த வழக்கில் வந்து போதிய ஆதாரங்கள் இல்லாத காரணத்தால் வந்து அவருடைய தண்டனையை வந்து ரத்து செய்கிறோம், உடனடியாக வந்து அவர்களை விடுதலை பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள்லாம் வந்து ஒரு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வரும்போது அவங்கெல்லாம் வந்து கொதித்தெழுந்து, நீங்கள் வந்து எப்படி இந்த மாதிரி ஒரு கொடிய குற்றம் புரிஞ்ச ஒரு குற்றவாளியை நீங்கள் எப்படி வந்து தீ இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வழங்கலாம் அப்படின்ற விமர்சனங்களும் இருந்தது. அதை தாண்டி இந்த போதிய ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. சொல்லுங்கள் சார் இந்த தீர்ப்போட விவரத்தை பற்றி.
ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி, இது எல்லாமே போலீஸ் ரெக்கார்டில் இருக்கிறது தான். சென்னை குன்றத்தூர் பக்கத்தில் இருக்க மதநந்தபுரம்ன்ற ஒரு இடத்துல வந்து ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் இரண்டாவது தளத்தில் ஒரு நபர் இருக்கார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சேகர், சரளா அப்படின்னு ரெண்டு பேர். அவங்களுடைய மகன் தான் இந்த தஸ்வந்த். இவருக்கு வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்தில் இருபத்தி மூணு வயசு. இவருக்கு அடுத்த நிலை ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து விக்டிம் இருக்காங்க. விக்டிம்க்கு வந்து ஒரு ஆறு வயது சிறுமி முதல் தளத்தில் இருக்காங்க. அவங்க தந்தை வந்து பாபு, தாயார் வந்து ஸ்ரீதேவி அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பிப்ரவரி மாதம் ஐந்தாம் ஐந்தாம் தேதி பக்கத்தில் ஒரு இடத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு கடைகளுக்கு போயிட்டாங்க அவங்க. நான் அந்த காலகட்டத்தில் ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்லாம் சொன்னதெல்லாம் அதெல்லாம் ஏழு வயது சிறுமியை தனியாக விட்டுட்டு யாரும் ஊருக்கு போக மாட்டாங்க. அப்போ விட்டுட்டு கடைக்கு போயிருக்காங்க. அந்த பொண்ணு அங்கே விளையாண்டிட்டு இருந்திருக்கு விளையாடிட்டு இருந்திருக்கு. அந்த நேரத்தில் அன்று இரவு, இதெல்லாம் வந்து பின்னால் நம்மளுக்கு ஒன்பதாம் தேதி தான் இதெல்லாம் தெரியும். அந்த பெண்ணு நைட்டு வராங்க. அவங்க வந்து ஒரு ஏழு மணிக்கே வராங்க. அந்த one hour six to seven o'clock அவங்க இல்லை. செவன் ஓ கிளாக் வந்து இந்த பொண்ணை தேடுறாங்க. நைன் ஓ கிளாக் வரைக்கும் அங்கே தேடுறாங்க. ஒவ்வொரு வீடாக போய் தேடுறாங்க. பத்து மணிக்கு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அவருடைய தந்தையோட நண்பர், அவங்க தந்தைக்கு ரொம்ப பழக்கமானவர், அவரையும் கூப்பிட்டுக்கிட்டு இந்த பையனையும் கூப்பிட்டுக்கிட்டு நேராக மாங்காடு காவல் நிலையத்தில் வந்து ஆமாம் ஆமாம் அவர் வந்ததாக தான் இருக்குது.
தஷ்வந்தும் கூட போகிறாரு.
வந்து ஒரு புகார் தராங்க, இந்த மாதிரி மகளை எங்கள் மகளை காணோம், ஆறு மணிலேருந்து காணோம் அப்படின்னு சொன்ன உடனே உடனே போலீஸ் விசாரணை நடத்திட்டு இருக்கு. அவங்க எங்கெங்கெல்லாம் போய் தேடுறாங்களோ கூட வந்து இந்த தஸ்வந்தும் கூடயே அவங்க கூட வந்து ட்ராவல் பண்ணுறாரு. ஒவ்வொரு இடமா அவரும் போய் தேடுறாரு. தேடிக்கிட்டே இருக்கிறாரு. தேடிட்டு அவர் மறுநாள் அவர் வந்து பொறியாளராக இருக்கார். அவர் வந்து ஒரு ஒரு நிறுவனத்தில் பணிபுரிகிறாரு. அதான் ஒரு ஐடி ஸ்டாஃபாக இருக்கார். அவர் வந்து மறுநாள் வேலைக்கும் போயிடுறாரு. ஆறாம் தேதி ஏழாம் தேதியெல்லாம் வேலைக்கே போயிடுறாரு.
அதாவது எட்டாம் தேதி வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு பதினோரு மணிக்கு அவர் எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. எட்டாம் தேதி பதினோரு மணிக்கு காவல்துறை அவரோட பணி செய்கிற இடத்துல போயிட்டு அவரை கூட்டிகிட்டு வராங்க. எட்டாம் தேதி பதினஞ்சு செய்கிற இடத்துல போய் அவரை கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்து அவரை ஸ்டேஷனில் வச்சு விசாரிச்சுட்டு ஒன்பதாம் தேதி அதிகாலை அஞ்சரை மணிக்கு அந்த பெண்ணோட வீட்டுக்கு, குழந்தையோட அந்த சிறுமியோட வீட்டுக்கு போயிட்டு அவங்க தந்தையை மட்டும் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு வராங்க. இதெல்லாம் இந்த போலீஸ் ரெக்கார்டில் இருக்குது. இந்த கிரவுண்ட்ஸ்லாம் தான் அவங்களுக்கு அவங்க இந்த கேஸில் உடஞ்சதுக்கு காரணம். அஞ்சு மணிக்கு அஞ்சரை மணிக்கு கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து உங்கள் பெண் உங்கள் குழந்தை போட்டிருந்த கம்மல் இதுதானா, உங்கள் குழந்தை போட்டிருந்த கொலுசு இதுதானா, உங்கள் குழந்தை போட்டிருந்த உள்ளாடை அதான் அண்டர்வேர், அது இதெல்லாம் இதெல்லாம் வந்து உங்கள் உரிதானான்னு ஒரு தந்தை கிட்ட கேட்குறாங்க. அவர் என்ன பண்ணுவாங்க, ஆமாம் என்னங்க அப்படின்னு கேட்டால் அப்போ ஒன்பதாம் தேதி தான் சொல்கிறாங்க, உங்கள் க உங்கள் கொ உங்கள் மகளை வந்து இந்த பையன், அதாவது தஷ்வந்த்ன்றவர் தான் கூட்டிகிட்டு போய் மர முதல் மாடியிலேருந்து ரெண்டாம் மாடி கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கள வந்து பலவந்தமாக சிறு சிறு குழந்தை என்ன பாலியல் அதை வந்து சீண்டல் ஈடுபட்டுட்டு அவங்கள கொண்டு போயிட்டு ஒரு ட்ராவல் பேகு ஒரு ட்ராவல் பேக்கில் வச்சு இங்கேருந்து அவர் இருசக்கர வாகனத்தில் கொண்டுட்டு போய் நேராக அனகாபுத்தூர் பாலத்துக்கு பக்கத்தில் வச்சு எட்டாம் ஏழாம் தேதி போட்டுறாரு. அதாவது என்னைக்கு போட்டுறாருன்னு கேட்டால் அந்த பேக் ஓரமாக எடுத்துகிட்டு போயிட்டு அனகாபுத்தூரில் நள்ளிரவு போட்டுறாரு. அன்னைக்கு இரவே போட்டுறாரு, அஞ்சாம் தேதி இரவே. மறுநாள் போயிட்டு பெட்ரோல் வாங்கிட்டு போயிட்டு அதை ஊற்றி கொளுத்திடுறாரு.
ஒரு நாள் கழிச்சு தான் போயிட்டு ஓகே.
அப்படிதான் அப்ப சொல்லப்பட்டது, கொளுத்திடுறாரு அப்படின்னு இவங்க தான் இந்த போலீஸ் கிட்ட சொல்றாங்க. போலீஸ் தான் அந்த தாய அந்த தந்தை கிட்ட சொல்றாங்க. இதெல்லாம் யார் சொன்னா அவரே ஒத்துக்கிட்டாரு, அவரே ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தந்தை கிட்ட சொன்ன உடனே அப்போ இதுல இதுல கேஸ்ல ஒரு ரெக்கார்டு என்னன்னா பிடபிள்யூ த்ரீன்னுவாங்க. பிடபிள்யூ ஒன், பிடபிள்யூ டூ இது வந்து கேஸ் ஃபார்மெட்ல வரும். பிடபிள்யூ டூ அதில் பிடபிள்யூ த்ரீல வந்து முருகன் ஒருத்தர், அவர் பேர் முருகன், என் நினைவு சரியா இருந்தா, அவரை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அவர் சொல்றாரு, ஆமா ஆறுல இருந்து ஏழு மணி வரைக்கும் இந்த பையன் கூட தான் விளையாடிட்டு இருந்துச்சு அப்படின்னு ஸ்டேட்மெண்ட்ல சொல்றாரு. எங்க போலீஸ் கிட்ட சொல்றாரு.
போலீஸ் ஸ்டேஷன் ஸ்டேட்மெண்ட்.
ஆனா இப்போ நீதிமன்றத்துல என்ன கேட்குறாங்க, அப்பவே நீ வந்து அவரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வர்றாரு. அப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்க வரும்போதே இவரு கூட விளையாடிட்டு இருந்துச்சு இந்த வார்த்தையை அவர் சொல்லலை. இந்த கிரவுண்ட்ஸ் எல்லாம் தான் அவங்க எடுக்கிறாங்க. இப்போ உடனே என்ன பண்றாங்க, உடனே இந்த பையனை அரெஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட த்ரீ சிக்ஸ்டி த்ரீ கடத்தல் அப்படின்னு ஒரு ஐபிசி, அப்போ ஐபிசி தானே, த்ரீ சிக்ஸ்டி த்ரீ ஒரு வழக்கு பதிவு செய்கிறாங்க ஒரு செக்ஷன்ல. த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸ் ஐபிசியில் ஒரு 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 பிரிவு ப பதிவு செய்கிறாங்க. த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் பி, அதாவது த்ரீ சிக்ஸ்டி த்ரீன்றது கடத்தல், த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸ் ஐபிசின்றது தூக்கி செல்லுதல், அதுக்கப்புறம் த்ரீ ஃபிஃப்டி ஃபோரு அடைய அதான் அடை ஆடைகளை களைந்து பெண்களை பலாத்காரம் செய்யும் நோக்கத்தோடு இருக்கிறது. அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்க, த்ரீ த்ரீ not two அதாவது டெத்து கொலை செய்கிறது. அப்புறம் இரநூத்தி ஒன்று ஐபிசி அது வந்து தடயங்களை மறைத்தல். அது இல்லாமல் போக்சோ ஆக்டில் வந்து சிக்ஸு செவனு எயிட்டு கிரவுண்ட்ஸா அதெல்லாம் இருக்குது. அண்டர் செக்ஷன் ஆறு ஏழு எட்டெல்லாம் இருக்குது.
இப்போ இதெல்லாம் வச்சு என்ன பண்றாங்க, அவன் அவன் மேல வழக்கு பதிவு செய்து அவனை குண்டர் சட்டத்திலேயே சிறையில் அடைக்கிறாங்க. குண்டர் சட்டத்துல இது என்ன பண்றாங்க, ம செங்கல்பட்டு மகிழா நீதிமன்றத்துக்கு இந்த கேஸ் போகுது. அவரை வந்து அந்த அவனை வந்து கைது செய்து சிறையில் அடைச்சிட்டு குண்டர் சட்டமும் அவன் மேல பதிவு செய்கிறாங்க. போக்சோ ஆக்ட், கடுமையான போக்சோ ஆக்ட் பதிவு செய்கிறாங்க.
சார், நான் அப்போ தானே சார் அந்த சார்ஜ் ஷீட் போ சப்மிட் பண்ணுறதுல தாமதம்னு சொல்லிட்டு ஜாமீன் கொடுத்ததும் அப்போ தானே சார்?
ஆமாம், சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறதுல சார்ஜ் ஷீட்டுன்றது இப்போ நைன்டி டேஸ்க்குள்ளே பண்ணி ஆகணும்னு இப்போ ஒரு ரூல்ஸ் இருக்குது. அப்போ வந்து கொஞ்சம் லேட்டாக கூட சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி ஃப்ரேம் பண்ணி அப்புறம் அக்யூஸ்டுக்கு சம்மன் சர்வ் பண்ணி இவன் தான் உள்ளே இருக்கான்ல. அப்போ குண்டர்ஸ் போட்டோன்னே இந்த போதுமான வேகம் இல்லாதனால என்ன ஆயிடுதுன்னு கேட்டால், அவன் வந்து பனிரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று குண்டாஸ் ஆல்ரெடி உடஞ்சிடுது அவனுக்கு. அவன் குண்டாஸ் உடைக்க சொல்லி குண்டாஸ் அதாவது குண்டாஸை ரிவோக் பண்ண சொல்லி அவன் கோர்ட்டுக்கு இது போகிறான், போர்டுக்கு போகிறான்.
அப்பீல்
அங்கே அவனுக்கு குண்டாஸ் உடை இதாகுது, டிஸ்மிஸ் ஆகுது. அதன் தொடர்ச்சியாக வந்து செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இது நடக்கிறது என்னன்னு கேட்டால் பிப்ரவரி மாதம் அவனை கைது செய்கிறது வந்து எட்டாம் தேதி, பிப்ரவரி எட்டு ஒன்பதுல கைது செய்கிறாங்க. அப்போ March, April, May, June, July. அப்போ அந்த ஏப்ரல் மாதங்கள்லேயே வந்து இந்த வழக்கு வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அப்படியே இதாகுது அந்த குண்டர் சட்டத்திலேருந்து. அப்போது செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இந்த வழக்குலேருந்து அவர் ஜாமீனில் வர்றார், விடுதலை ஆகல, ஜாமீனில் வர்றார்.
ஜாமீன் வர
வந்த உடனே வீட்டுக்கு வர்றாரு. அவங்க அம்மா கிட்ட அப்படியே வீட்டில் இருக்கிறாரு. ரெகுலராக அப்படியே போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் இந்த கேஸ் ஒரு புறம் நடந்து கொண்டு இருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் ஜாமீனில் வெளியே வந்தோன்னே திரும்ப சம்மன் கொடுப்பாங்க, திரும்ப நடக்கும். ஜாமீன் சாதாரண ஜாமீன் இது ஒரு பெரிய கேஸ். பெரிய கேஸ்ன்னும் போது உடனே அதுக்கு நிறைய ஷூரிட்டி கொடுத்துருப்பாங்க. அவங்க தாயார் இருக்காங்க, தந்தை இருந்திருக்காருல. அப்போது சரி, இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, குற்றம் சாட்டப்பட்டவர் இந்த அக்யூஸ்டு தரப்புல அவரை அவங்க குடும்பத்தினர் நம்புவாங்க, புரியுதுங்களா? நம்புனா மட்டும்தான் அவரை வெளியெடுக்க முயற்சி பண்ணுவாங்க, இல்லைன்னா விட்டுருவாங்க. அவன் அக்யூஸ்டாண்டா விட்டுருவான். இப்போ இந்த இடத்துல வெளியே எடுக்கிறாங்க. எடுத்துட்டு வந்தோடனே செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி வரவர் அப்படியே வீட்டில் வந்து இருக்கிறாரு. வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கிறாரு. டிசம்பர் ரெண்டாம் தேதி தன்னோட தாயார்கிட்ட, அதே ஆண்டு தாயார்கிட்ட எனக்கு கொஞ்சம் நகையெல்லாம் வேணும், நகையெல்லாம் கொடு கொடுன்னு கேட்குறாரு. அவங்க க நகையை தரல. அவங்க தாயாரை கடுமையாக தாக்கிடுறாரு. தாக்கிட்டு கொன்னுடுறாரு. அதாவது கொலை பண்ணிடுறாரு, தன்னோட தாயாரே கொலை பண்ணிடுறாரு. வரலாற்றில் ஒரு கேள்விப்படாத ஒரு விஷயம், கேள்விப்பட்டதில்லை இப்படிலாம். அப்படி கேள்வியே பட்டிருந்தா கூட எங்கேயாவது இந்த சைக்கோத்தனமான கொலைகள் வந்து சில பேர் தாயாரை கொன்று தன்னோட வீட்டிலே வச்சு போதையில மிதமிஞ்சிய போதை, என்ன செய்யறது, போதை பழக்கனால, போதை வஸ்துக்கள்னால தாயார், இவன் வந்து நகைகளுக்காக தாயாரை கொண்டுட்டு அப்ஸ்காண்ட் ஆயிட்டான். அதாவது ஜன டிசம்பர் ரெண்டாம் தேதி அப்ஸ்காண்டு, மும்பை போயிட்டாரு.
மும்பை போயிட்டாரு.
அப்போ இல்லை அப்ஸ்காண்டுன்னு தான் முதல் தேடுறாங்க.
அப்ஸ்காண்டு.
அதாவது இது வந்து முகல் அப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல ஊடகங்கள் வாயிலா போரூர் அகத்துல முகலிவாக்கத்தில் கொலை, இதுதான் இப்படிதான் எல்லாருக்கும் வந்துட்டு இருக்கும். ஃபர்ஸ்ட் நடந்தது என்னன்னு கேட்டா அந்த பொண்ணு வீடு மதனந்தபுரம் அங்க நடந்தது, அங்க இருக்கு. இது வந்து முகலிவாக்கம், முகலிவாக்கத்துல தாயாரே கொண்டுட்டார். இப்படி ஒரு பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு.
இந்த பேசப்பட்டிருக்கும் போது இவர் தேடுறாங்க, தனிப்படை அமைச்சு தேடுறாங்க. இவன் முன்னாடியே இந்த குற்றம் செய்ததுனால உடனே ஸ்பெஷல் டீம் நிறையா போடுறாங்க. அப்போது இவர் மும்பையில் இருக்கிறதா தகவல் வருது. உடனே மும்பையில் போய் பை பார்லா அப்படின்னு ஏதோ ஒரு இடம், பை பார்லான்னு ஏதோ ஒரு இடம், அந்த இடத்துல இவரை கைது செய்கிறாங்க. கைது செய்யும் போது இவர் தப்பிச்சு ஓடுறாரு. அந்த சிசிடிவிலாம் அப்போ வருது. அங்கே போய் அந்த ஹோட்டல் ரிசப்ஷனில் போய் அவரை பிடிச்சி தூக்கிட்டு வந்துடுறாங்க. தூக்கிட்டு வந்து அரெஸ்ட் பண்ணி விமான நிலையத்துக்கிட்ட கொண்டு வராங்க. ஹந்தேரி ஹந்தேரி கிட்ட ஏர்போர்ட்டில் வரும்போது ஹந்தேரி ஏர்போர்ட்டுக்கிட்ட வந்து இவர் திரும்பவும் தப்பிக்க முயற்சி பண்ணுறாரு. அங்கேயே செமித்தியாக சாத்தி இவரை கொண்டு வராங்க. கொண்டு வந்து அடைக்கிறாங்க சிறையில். அப்போது ஒரு இரண்டு விதமான ஒரு சந்தேகங்கள் இருக்குது. என்ன சந்தேகங்கள்னா, இந்த வழக்கு வந்து அப்போது அவங்க தாயாரோட வழக்கு ஸ்ரீபெரும்புதூர் நீதிமன்றத்தில் நடந்துச்சா இல்லை செங்கல்பட்டு இல்லை நடந்துச்சான்றது ஒரு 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 இது அது வந்து இன்னும் அதை பற்றி தெளிவாக தெரியல. பட் அந்த வழக்கில் அவரை கைது செய்கிறாங்க. கைது செய்து அந்த பக்கம் ஒரு பக்கம் வழக்கு நடந்துகிட்டே இருக்குது. இந்த வழக்கை துரிதப்படுத்துகிறாங்க. இப்போ இந்த வழக்கை துரிதப்படுத்தி நடத்திட்டு இருக்கும்போது, அதாவது செங்கல்பட்டு மகிழா கோர்ட் நீதிமன்ற நீதிபதி என்ன பண்ணுறாரு, இவன் அடுத்து என்ன பண்ணுறான், இந்த டிசம்பர் மாதம் ஆறாம் தேதியே கைது பண்ணுறாங்க. ரெண்டாம் தேதி தன்னோட தாயாரை கொலை பண்ணுறாரு, ஆறாம் தேதியே கைது பண்ணுறாங்க. அப்போது சிறையில் அடைக்கிறாங்க. செப்டம்பர் வெளியே வராரு, அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மூணு மாதம் வெளியே வந்துட்டு திரும்ப மூணாம் மாதம் ஆறாம் தேதி உள்ளே போயிடுறாரு. டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி உள்ளே போயிடுறாரு. உடனே அந்த வழக்கை வேகம் எடுக்கிறாங்க. இந்த வழக்கை, சிறுமியோட வழக்கை வேகம் எடுக்கிறாங்க காவல்துறை. எடுத்து நீதிமன்றம் மூலியமா மகிழா சென்னை, அதாவது செங்கல்பட்டு மகிழா நீதிமன்றத்தில் வழக்கு நீதிபதி, என்னோட நினைவு சரியா இருந்த நீதிபதி அன்புக்கு வேல்முருகன் அப்படின்றவர், அவர்கிட்ட அந்த விசாரணைக்கு வருது. உடனடியாக அவங்க என்ன பண்ணுறாங்க, விசாரித்து ஒரு தண்டனை கொடுக்குறாங்க. என்னன்னா த்ரீ சிக்ஸ்டி த்ரீ கடத்தலுக்கு ஏழு ஆண்டு சிறை, த்ரீ சிக்ஸ்டி த்ரீ தூக்கி செல்லுதல் அதுக்கு பத்து ஆண்டுகள் சிறை, அதன் பிறகு த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஐபிஎஸ்சி ஆடைகளை நோக்கத்துடன் பெண்கள் நோக்கத்துடன் களைதல் அதுக்கு வந்து ஏழு வருடம் சிறை. அது இல்லாமல் three nought two death of penalty அதுக்கு ஒரு பெனால்ட்டி போடுறாரு. அப்புறம் டூ not ஒன்று தடயங்களை மறைத்தல் அதுக்கு ஒரு ஏழு ஆண்டு. இது இல்லாமல் போக்சோ சிக்ஸ் செவன் எயிட்டு அதில் வந்து ஒரு பத்து வருஷமும் இன்னொரு அஞ்சு வருஷமும், இப்போது வந்து அதுக்கு இருபது வருஷம்லாம் வந்துருச்சு, பத்து அஞ்சு. அப்போ மொத்தமாக போக்சோவில் மட்டும் பதினஞ்சு ஆண்டுகளும், இது ரெண்டத்தில் வந்து ஏழு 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 மூணு ஏழு ஒரு பத்து ஆண்டுகளும் பெனால்ட்டி சேர்த்து நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் மரண தண்டனை, நாற்பத்தாறு சிறை தண்டனை ப்ளஸ் மரண தண்டனை அவங்களுக்கு அவருக்கு விதிக்கிறாங்க. இந்த நீ இந்த இது வந்து தீர்ப்பு டிக்ளேர் ஆயிடுச்சு. இது இந்த வழக்கு வந்து தீர்ப்பு டிக்ளேர் ஆனோன்னு கொண்டாட்டங்கள் பெருசாக இருந்துச்சு. ஊடகங்கள் எல்லாத்துலேயும் வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்பு, வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்புன்றது எல்லாருமே நாம் உட்பட எல்லாருமே வந்து அந்த குற்றவாளி தண்டிக்கப்பட்டுட்டான் அப்படின்ற ஒரு பெரிய மகிழ்ச்சியில் இருந்துச்சு. அதாவது சட்டம் என்ன சொல்லுது, அதாவது பத்து குற்றவாளிகள் தப்பிச்சாலும் ஒரு நிரபராதி தண்டிக்க கூடாது அப்படின்றது இந்த ஆங்கிள் அடுத்து இந்த கேஸ் ட்ரையல் ஆகுது.
நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது.
அடுத்து இந்த ஆங்கிள் தான் போகுது.
நடுவுல சிறையில போயிட்டு ஒரு சேனல் சார்பா வந்து போயிட்டு ஒருத்தங்க வந்து அவரை தஷ்வந்தையே நேர்ல பார்த்து ஒரு இன்டர்வியூ அந்த அந்த காட்சியில இருந்துச்சு.
ஆமா, அதாவது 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 மரியாதைக்குரிய திருநங்கை ஒரு நங்கை ஒருவர் வந்து சிறையில போய் புரொடெக்ஷன் கேட்டு அவங்க போய் ஒரு இரண்டு மூன்று பேரை வந்து இவங்கள மட்டும் இல்லை இரண்டு மூணு பேரை எடுக்கும்போது அதில் ஜஸ்வந்தி எடுக்கிறாங்க.
அதுலயே அவர் சொல்லியிருப்பாரு
அதில் வந்து அவங்களுக்கு இப்போ ஆங்கிலம் கலந்த தமிழ் ஆங்கிலம் மாற்றி மாற்றி ஒரு இருபது நிமிஷம் அவங்க கிட்ட பேட்டி தராரு.
இது பொய்யான
இந்த பக்கம் ஒரு ஏழு காவலர்கள் அதிகாரிகள் நிற்கிறாங்க, அவங்க நிற்கிறாங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு டிஸ்டன்ஸில் ஒரு இது பொய்யான குற்றச்சாட்டு அப்படின்னு ரொம்ப தெளிவாக வந்து யாருமே தன்னுடைய குற்றத்தை ஒத்துக்கொள்ள மாட்டாங்க.
இல்ல அதுலயே சொல்லுவார்ல சார், இது பொய்யான குற்றச்சாட்டு, யாராச்சும் நேர்ல பார்த்தாங்களா, சாட்சியங்கள்லாம் கிடையாது.
அப்படி ஒத்துக்கிறதா இருந்தால் தன்னுடைய குடும்பத்தில் சார்ந்த ஏதாவது ஒன்று, எதுக்கு கொலை பண்ணிட்டேன், என் மனைவி இப்படி பண்ணிட்டா, என்னை ஏமாத்திட்டா, அதனால கொலை பண்ண, இப்படி ஏதாவது ஒன்று தான் இருக்குமே தவிர இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நாங்கள் தான் கொலை பண்ணோம் அப்படின்னு அப்படி சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி பாலியல் விஷயங்கள்ல இந்த யூ அந்த வந்த அந்த பேட்டி கூட வந்து பிரபலமாக பேசப்படுது, இப்போதும் வலைதளங்கள்ல இருக்கு. இந்த நாற்பத்தாறு ஆண்டுகள் சிறை தண்டனை ப்ளஸ் ஆயுள் தண்டனை அண்டு மரண தண்டனைன்னொன்னே இவங்க வந்து உடனே இவரோட தரப்புல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு உடனே உடனே அப்பீல் பண்ணணும். உடனே அப்பீல் பண்றாங்க, ஹைகோர்ட்ல அப்பீல் பண்றாங்க. இது வந்து எங்கன்னா மகிழா செங்கல்பட்டு மகிழா நீதிமன்றத்திலேருந்து கிழமை நீதிமன்றத்திலேருந்து ஹைகோர்ட் வருது.
ஹைகோர்ட் வருது,
ஹைகோர்ட் வந்த உடனே இரண்டு நீதிபதிகள் முன்னில அவங்க எப்படின்னா குறிப்பிட்டு ஒன் மந்த்துக்குள்ள அப்பீல் பண்ணுவாங்க. எப்பயுமே ஒன் மந்த்து அதுக்கு ஒரு ப்ராசஸ் டைம் இருக்கும். அந்த டைமில் முதல்ல இந்த தண்டனையை நிறுத்தி வைக்கணுன்றத ஃபர்ஸ்ட் ஃபார்மாலிட்டி. ரெண்டாவது அப்பீல். எடுத்தோடனே அப்பீல் போயிட மாட்டாங்க, இந்த தண்டனையை நிப்பாட்டி வைங்க, அப்பீல் போங்க. அப்போ அது விசாரணைக்கு எடுப்பாங்க. விசாரணைக்கு எடுத்து அது நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ டூ தௌசண்ட் நைன்டீன் டுவெண்ட்டி இப்படி நடந்து நைன்டீனில் நடந்துட்டு இருக்கும்போது இல்லை கொடுத்த தீர்ப்பு கரெக்ட், நீ தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. இதற்கு நடுவில் தன்னுடைய தாயார் கொலை செய்த வழக்கு நடந்து கொண்டு இருக்கு. அதில் முக்கியமான A one witness, A one அதாவது எல்டபிள்யூ ஒன்னுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். எல்டபிள்யூ ஒன்னா ஆ ஒன்று. அவர் என்ன பண்ணுவார், அவர் தந்தை அவர் நீதிமன்றத்தில் வந்து அதாவது ஹாஸ்டில் விட்னஸ்ன்னுவாங்க, பிறல் சாட்சியம், ஹாஸ்டில் விட்னஸ்.
பரல் சாட்சி
அவர் நேரம் ஏறி அப்படி என்ன பண்ணுவாங்க, சம்பவம் நடந்திருக்கும் போது இவன் தாங்க இதை பண்ணாங்க நான் பார்த்தேங்கன்னு சொல்லுவாங்க. இதை நம்பி போலீஸ் எஃப்ஐஆர் போட்டு இந்த விட்னஸை வச்சு அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அரெஸ்ட் பண்ணி அவனை ரிமாண்ட் பண்ணி அவனுக்கு ஃபார்மாலிட்டி கோர்ட்டுக்கு வந்துடும். கோர்ட்டில் கிராஸ் எக்ஸாமினேஷன் நடக்கும். அப்போ கிராஸ் பண்ணுவாங்க, விட்னஸை கிராஸ் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு இடைப்பட்ட காலங்கள் இருக்கும். இதுக்கு நடுவில் என்ன ஆச்சுன்னு தெரியல. தன்னோட தந்தை, அவருடைய தந்தை வந்து நேராக என்ன பண்ணிட்டாரு, இவன் இல்லைங்க அப்படின்ட்டார். அதை பிறல் சாட்சி எனக்கு தெரியாதுங்கன்ற மாதிரி அந்த அவர் என்னென்ன ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காரோ அதுக்கு அப்படி நேர் எதிர்மாறா இல்லைங்க அப்படின்னு பல்ட்டி அடிக்கிறது.
அடித்த உடனே அந்த சா போதுமான சாட்சி இல்லாதனால அந்த கேஸ்லேருந்து அவர் அவர் தாயாரை கொன்ன கேஸ்லேருந்து அவர் விடுதலை ஆயிட்டார். இதெல்லாம் வந்து இவன் என்ன கிரிமினலாக இருந்தாலும் தஸ்வந்தை பற்றி நம்ம நியாயப்படுத்தவே இல்லை, தஸ்வந்தை நம்ம நியாயப்படுத்தவே இல்லை. நீதிமன்றத்தை பற்றி மட்டும்தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். தாயாரோட இதில் வந்து தந்தை வந்து வாபஸ் வாங்கிட்டார். இதற்கு நடுவில் இந்த கேஸு சுப்ரீம் கோர்ட் போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் எப்படி நேற்று வந்து எழுபது பக்கங்களில் தீர்ப்பு, அதாவது Supreme Court respected justice Vikramnath அவர் தான் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நேற்று எழுபது பக்கம் ஜட்ஜ்மெண்ட்டை பிரிச்சிருக்காரு. கேபிட்டல் பனிஷ்மெண்ட், இதோட பேரை நீங்கள் கேபிட்டல் பனிஷ்மெண்ட் தான் எடுத்துக்கணும். இதுக்கு நடுவில் ஒரு விஷயம் என்னன்னா, அப்போது அந்த சிறுமியோட வீட்டுக்கு வந்து அப்போது ஓபிஎஸ் ரெண்டாயிரத்தி பதினேழுல அவர் இருந்தார். அவர் என்ன பண்றாரு, மூணு லட்சம் ரூபாய் அறிவிக்கிறார்.
நிவாரணம்.
அரசு சார்பில் நிவாரண தொகை மூணு லட்சம் ரூபாய் அவங்களுக்கு அறிவிச்சு இது பண்றாரு. இப்போ இந்த இந்த வழக்கு நீதிமன்றத்தில் எப்படி எடுக்குதுன்னா, எதை கொண்டு அவங்க சாட்சி சொல் எடுக்கிறாங்க அப்படின்னா, போலீஸ் தரப்புல திரும்பவும் விளக்கம் கேட்குறாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த சம்பவம். அப்போ இருந்த அதிகாரி வேற ஒருத்தர் போயிருப்பாங்க, இன்னொரு அதிகாரி வேற இடத்துக்கு மாறி இருப்பாங்க, சில பேர் ஓய்வு பெற்றிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ அதே லோக்கல் கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் ஆயிடுச்சு, ஹைகோர்ட்டே அதை முடிஞ்சிச்சு, ஜே சுப்ரீம் கோர்ட் எப்படி இப்போ இதுவும் நீதிபதி இவரும் நீதிபதி அவரும் நீதிபதி இப்படின்ற வந்து எல்லாரும் கேள்வி எழுப்பலாம். இதில் என்னன்னா, மக்களுக்கு சட்டத்தின் மீது சரியான புரிதல் இல்லாததன் காரணமாக எல்லாத்தையுமே பணம் கொடுத்து விலைக்கு வாங்கிடலான்றது சாத்தியம் இல்லாத ஒன்று. எல்லாம் சொல்லலாம், பணம் கொடுத்துறாங்க, அப்போ உங்ககிட்டயும் என்கிட்டயும் ஒரு இருபது கோடி இருந்துச்சுன்னா கொலை பண்ணிட்டு தப்பிச்சிடலாமா? சட்டத்தை பணம் கொடுத்து வாங்க முடியாது, யாராலையும் வாங்க முடியாது. அதுக்காக அதோ ஒன்று நடந்துச்சு, அந்த பிரதமருக்கு நடந்து, இந்த ஜனாதிபதி இவருக்கு முதல்வருக்கு நடந்துச்சுலாம் கேட்கக்கூடாது. சட்டம் எல்லாருக்கும் சமம், ஓகேங்களா? அதோட புரிதல் வேணும். அவங்க எந்த கிரவுண்ட்ஸ், சட்டத்தில் நாலு படிநிலை இருக்கு. அதாவது கீழமை நீதிமன்றம், அதுக்கப்புறம் first class judicial metropolitan magistrate கிட்ட இருக்கு, அதன் பிறகு ஹைகோர்ட் இருக்கு, ஹைகோர்ட்லேயே மேலே அப்பீல் போகிறாங்க, அதன் மேலே சுப்ரீம் கோர்ட், இப்படி போகுது. அப்போது இந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்க அப்படின்னும் போது இதில் என்னென்ன கிரவுண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு ஒன்று பார்ப்போம். இப்போ அவங்க என்ன கிரவுண்ட்ஸ் எடுத்திருக்காங்கன்னா ரெண்டு விஷயம்தான். டைரக்ட் ஐ விட்னஸ், இதுக்கு பேர் என்னன்னா நேரடி சாட்சியம். இந்த வழக்கை பொறுத்தளவுக்கு ரெண்டு வழக்கு தான், ரெண்டு விதமான வழக்கு தான். நேரடி சாட்சியம், சூழ்நிலை சாட்சியம். நேரடி சாட்சியம் டைரக்ட் ஐ விட்னஸ், சூழ்நிலை சாட்சியம் வந்து சர்க்கம்ஸ்டன்ஸ் விட்னஸ் அப்படின்வாங்க. இதுல இந்த வழக்கை பொறுத்தளவுக்கு நேரடி சாட்சியம் யாருமே இல்லை, பார்க்கல.
ஏன்னா யாருமே பார்க்கல, அது நேரடியாக சம்பவத்தில் நடந்தது.
சூழ்நிலை சாட்சியம் தான்றாங்க. சூழ்நிலை சாட்சியம் எப்படி சொல்றாங்கன்னா, இந்த பி டபிள்யூ த்ரீ அவர் வந்து இவர் விளையாடிக்கிட்டு இருந்தாருன்னு தான் சொல்றார்.
சார் நீங்க சொன்னீங்க முருகன் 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 ஒருத்தர் சொன்னீங்களே,
அவர் ஏன் முதல்ல சொல்லலை, அது ஒரு கேள்வி. இவன் வண்டி எடுத்துட்டு அனகாபுத்தூருக்கு போறான். அப்போ அங்க தொலைவில் ஏதோ ஒரு விநாயகர் கோயில் ஒன்று இருக்கு. அந்த விநாயகர் கோயிலில் ஒரு சிசிடிவி கேமரா போகுது. இதை போலீஸா மார்க் பண்றாங்க. அவன் அந்த அந்த டிராவல் பேக் எடுத்துட்டு போறான். ஆனா அவன் டிராவல் பேக் எடுத்துட்டு போறான், ஆனா இந்த டைம்ல டிராவல் பேக் எடுத்துட்டு போனானா அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு. ரெண்டு.
அந்த மாலை ஏழு செவன் ஓ கிளாக் மேலே
ஆமா, அந்த டைம்ல போனானா. இப்போ இப்போ இவங்க எந்த கிரவுண்ட்ஸ்ல போறாங்க? சிக்ஸ் டு செவனுக்குள்ள ஒரு பொண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து அதை இது பண்ணி அதை பேக் பண்ணி அதை டிராவல் பேக்ல வச்சு அங்கிருந்து அந்த டிராஃபிக்ல நேரா போய் அந்த அனகாபுத்தூர் பாலத்துக்கு கீழே அவனால வந்து இதை பண்ண முடியுமா அந்த ஒரு ஒரு மணி நேரத்துலனா அதுக்கு உண்டான டைம் இருந்திருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி அவங்க. ரெண்டாவது, அங்கேருந்து வரும்போது எங்கேயுமே சிசிடிவி இல்லை. பட் இந்த விநாயகர் கோயிலில் தூரத்தில் அவன் போகிற மாதிரி ஒன்று சிசிடிவி இருக்கு. அது போனது இவன் தான் அப்படின்னு போலீஸே சொன்னாலும் அது இந்த நேரத்தில் தான் போனானா அப்படின்றத உறுதி செய்யலை. ரெண்டு அப்படி இதெல்லாம் நீதிமன்றம் சொல்லுது. அப்போது செகண்ட் ஃப்ளோர்லேருந்து ஒரு பேக்கை ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து ஒரு குழந்தைய தூக்கிட்டு போய் மேலே செகண்ட் ஃப்ளோர் போய் செகண்ட் ஃப்ளோர்லேயே கொலையெல்லாம் செய்து செகண்ட் ஃப்ளோர்லேருந்து பேக்கில் ட்ராவல் பேக்கில் வச்சு அங்கேருந்து திரும்பவும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வழியாக கீழே கொண்டு வந்து திரும்பவும் பார்க்கிங்கில் வந்து தன்னோட இருசக்கர வாகனத்தில் அந்த பேக்கை வச்சு திரும்பவும் கொண்டு போய் அவன் அங்கே போடுறதுக்கு உண்டான சூழ்நிலை அமைஞ்சிருக்குமா? ரெண்டு. மூணாவது, அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த வழக்குகளை எல்லாமே சந்தேகருக்கு சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டா இருக்கு. The chain of events, the chain of events in one hour, one ஹவர்ல இந்த சம்பவம்லாம் நடந்திருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அது இல்லாமல் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்க காவல்துறை தரப்புல இருந்து அவன் டிசம்பர் மாசம் கைது பண்றாங்க. அதற்கு பிறகு நீங்க வந்து அவனுக்கு வழக்கறிஞர் வச்சுக்கொள்றதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கணும். அந்த வாய்ப்பை நீங்க கொடுக்கல.
அது கோர்ட்டு தான் சார் முடிவு பண்ணுவாங்க.
கோர்ட்டு வந்து அவன் வந்து சூஸ் பண்ணணும், எனக்கு நீ அரசு தரப்புல ஒரு வழக்கறிஞர் இவருக்கு வைங்க. அரசு தரப்புல ஒரு வழக்கறிஞர் வச்சிருந்தாலும் அந்த வழக்கறிஞர்களுக்கு கேஸ் நடத்துறதுக்கு போதுமான அவகாசம் கொடுக்கவில்லை. புரியுதா உங்களுக்கு? அந்த வழக்கறிஞர்களுக்கு இந்த கேஸை நடத்துறதுக்கு போதுமான அவகாசம் கொடுக்காதனால அவசர அவசரமா அந்த வழக்கு முடிக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த போலீஸ் கொடுத்த டீட்டெயில்ஸை வச்சுட்டு அந்த ஜட்ஜ் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கிருச்சு. அந்த நீதிமன்றம் அந்த தீர்ப்பு வழங்கினால இன்னொரு நீதிமன்றமும் அதே போலீஸ் சொன்ன ஸ்டேட்மெண்ட் எடுத்துருச்சு. ஆனா இதுல இவ்வளோ கிரவுண்ட்ஸ் இருக்கு. அப்போ கா அது ஓப்பனா ஒரே வார்த்தை சொல்லிடுச்சு இந்த எழுபது பக்கத்துல, காவல்துறை வாஷிங் இன் ஹேண்ட் அப்படின்னா என்ன, கை கழுவிடுச்சு இந்த வழக்க.
இந்த வழக்கை காவல்துறை கை கழுவி விட்டது. போதுமான அனைத்துமே அனைத்து பதிவுமே சிசிடிவி கிடையாது. டிஎன்ஐ டெஸ்ட் ஒத்து போகவில்லை. டிஎன்ஐ டெஸ்ட்னா ரெண்டு மூணு டிஎன்ஐ இருக்கு. உடல் ரீதியான டிஎன்ஐ இருக்கு, தடயல் ரீதியான இருக்கு. இப்போ உடல் ரீதியான இதுனா அந்த பொண்ணோட எலும்புல இருந்து டிஎன்ஏ எடுத்து அது ஒத்து போகவில்லை. அப்படிலாம் அந்த அந்த எழுபது பக்கம் ஜட்ஜ்மெண்ட்ல கொடுத்து தான், அதாவது நீதிமன்றம் குற்றவாளியா நிரப நீதிமன்றம் எதனால வெளி இவனை விடுதலை செய்திருக்கின்ற ஒரு காரணத்தை இப்போது நீதிமன்றம் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு வருது. அப்போ காவல்துறை போதுமா அவசரமா வேகமா வழக்கு நடத்தியிருக்காங்க. அவன் தரப்புல ஒரு வழக்கறிஞர் வச்சுக்க கொடுக்கல, அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கல. அரசு தரப்புல வச்ச வழக்கறிஞருக்கு போதுமான நேர அவகாசம் கொடுக்கல. உடனே ஒரு நாலஞ்சு நாளுக்குள்ளேயே உடனே அவன் குற்றவாளின்னு அறிவிச்சு உடனே தண்டனை கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து டிஎன்ஐ டெஸ்ட் இல்லை, சிசிடிவி இது இல்லை. இது எல்லாமே வந்து போலீஸா வந்து அந்த விக்டிமோட தந்தைக்கு சொல்லியிருக்கு. அஞ்சாம் தேதி குழந்தை காணாம போகுது, ஆறாம் அவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி இவனை அரெஸ்ட் பண்றாங்க. ஒன்பதாம் தேதி வந்து அவங்க காலையில் அஞ்சரை மணிக்கு கூப்பிடுறாங்க. இதெல்லாம் கேட்டிருப்பாங்கல்ல, ஏன் அஞ்சரை மணிக்கு ஒரு ஒரு குழந்தையோட நகை, ஒரு பெண்ணோட நகையும் உள்ளாடையும் கொலுசும் ஒரு தந்தை கிட்ட கேட்கணும் இல்லையா? தந்தை வந்து ஒரு குழந்தைய வந்து என்னென்ன இதெல்லாம் எல்லா தந்தையும் கவனிக்க மாட்டாங்க. தாயாரெல்லாம் கூப்பிட்டுருக்கணும் காலையில. இதெல்லாம் கேட்பாங்க, இதெல்லாம் கேட்பாங்க.
இதெல்லாம் கோர்ட்ல கேட்பாங்க கண்டிப்பா.
இதை இந்த வார்த்தையை கேட்பாங்கன்னு நான் சொல்றேன்.
அது இல்லாம நீங்க சொன்ன ஐ மீன் என்ன சொல்றது, இந்த ஒவ்வொரு அடுத்தடுத்து ஒரு படிநிலைகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து போலீஸ் தான் வந்து பேரண்ட்ஸ்க்கே இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
இதெல்லாம் பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ் தான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
பேரண்ட்ஸை வந்து அக்யூஸ் பண்ணல.
மற்றபடி இதுல வந்து முப்பது சாட்சிகள் இந்த வழக்குல, நாற்பத்தைந்து ஆவணங்கள். ஆவணங்கள்னு எடுத்தீங்கன்னா கமல் ஒரு ஆவணம், ரெண்டாவது ஆவணம் வந்து இந்த உள்ளாடை ஒரு ஆவணம், கொலுசு ஒரு ஆவணம், இவரோட வாகனம் ஒரு ஆவணமா இருக்கலாம். அங்கேருந்து போகும்போது அந்த சிசிடிவி கேமரா இருக்கணும். இப்போ இந்த இது எந்த இடத்துல போய் பெட்ரோல் வாங்கினாரு, இதெல்லாம் கேள்வி கேட்பாங்கல்ல.
இல்லை சார், எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இப்போ இவ்வளோ லூப் ஹோல்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதுவும் ஒரு முக்கியமான வழக்கில் அப்பீல் போகும்போது இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையோ இல்லை வந்து ஐ மீன் அரசு சார்பில் வா வாதாடுற வழக்கறிஞர்களோ இவ்வளோ இத்தனை லூப் ஹோல்ஸ் இருக்குது. சிலர்லாம் ப்ரிடிக்ட் பண்ணுவோம்ல, இந்த கேஸ் போனால் நிற்காது, ஏன்னா இதெல்லாம் வந்து கொஷின் வரும்ன்ட்டு முன்கூட்டியே ஒரு கணிப்பு இருக்குல்ல. ஸோ அதெல்லாம் வந்து இல்லை கணிக்க தவறிட்டாங்களான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
கணிக்க தவறிட்டாங்கல்ல. எல்லாரும் ஒரு சில சட்டத்தில் வந்து எல்லாம் அதுக்கு தானே வழக்கறிஞர் இருக்காங்க. அடிப்படை சட்டம் உங்களுக்கும் எனக்கும் தெரிஞ்சிருக்கும். ஹெல்மெட் போடாமல் போனால் ஐநூறுரூவா ஃபைனு, ஆயிரம் ரூபா ஃபைனு, குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா பத்தாயிரம் ரூபா ஃபைனு, கொலை பண்ணா ஜெயிலுக்கு போவோம், அடித்தா ஜெயிலுக்கு போவோம், தாக்குனா ஜெயிலுக்கு போவோம், பெண்ணை வந்து ஒரு இதாக பார்த்தா தப்பாக போவோம், ஒரு பொண்ணை பார்த்து ஆ அப்படின்னாவே ஒரு உமன் ஹராஸ்மெண்ட்டில் வந்துடும், ஒரு பொண்ணோட கையை தொட்டுட்டா உமன் ஹராஸ்மெண்ட்டில் வந்துடும். நீங்கள் தேட்டர்லேருந்து படம் பார்த்துட்டு கீழே இறங்கிட்டே இருக்கீங்க, ஸ்டெப்ஸில் எல்லாரும் க்ரௌடாக தான் இறங்குறாங்க. அப்போ உங்களை பின்னாடி யாரோ ஒருத்தர் தள்ளி விட்றாங்க, நீங்கள் போய் ஒரு பொண்ணு மேலே விழுந்துடுறீங்க, இது ஆக்சிடென்ட். பட் அந்த பொண்ணே போயிட்டு வேணும்ட்டே விழுந்தாருன்னா அதுவும் அஃபென்ஸ் தானேங்க.
அப்போ இந்த மாதிரி கிரவுண்ட்ஸ் இது வந்து இந்த சட்டங்கள் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா எல்லாரும் வழக்கறிஞர் எல்லாரும் ஜட்ஜ் ஆயிடலாம்ல. இப்போ இதெல்லாம் ஒரு வழக்கறிஞர் வந்து இந்த கிரவுண்ட்ஸ் எல்லாம் இருக்குன்ற நேரனால தான் அங்கே போறாங்க.
லூப் ஹோல்ஸ் லூப் ஹோல்ஸ் தெரிஞ்சவங்க தான்.
லூப் ஹோல்ஸ் இவ்வளோ இருக்கனால தான் அங்கே போறாங்க. அதாவது நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, இதெல்லாம் இந்த வழக்குல தவறு தவறி இருக்கு, அதனால காவல்துறை முழுவதையும், அதாவது அவங்க என்ன பதிவு போடுறாங்க, உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது, காவல்துறை இந்த வழக்கை சரியா கையாளவில்லை. அவருக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும், செங்கல்பட்டு நீதிமன்ற நீதிபதிக்கும் அந்த குழந்தை இறந்ததன் மேல பரிதாபமும் கவலையும் வருத்தமும் உறுதியா இருந்திருக்கும். தண்டனை கொடுத்தவங்களுக்கு அந்த தண்டனையை உறுதி செய்தாங்க பார்த்தீங்களா உயர் நீதிமன்றத்துல. அந்த இரண்டு நீதிபதியில ஒரு பெண் நீதிபதி இருக்கு, ஆண் நீதிபதி யாரா இருந்தாலும் மனதை உருக்கி தான் அவங்க கவலையோட தான் அந்த குழந்தையை அதை ஈடு செய்ய முடியாது அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அப்போது அரசு மூணு லட்ச ரூபா கொடுத்தாலும் அரசும் வேதனைப்பட்டு தான் கொடுத்துருக்கு. இப்போ உச்ச நீதிமன்றம் வந்து இவனை விடுதலை செய்திருக்குன்னா மட்டும் அந்த குழந்தை இறந்ததுல அவங்களுக்கு கவலை இல்லை, இவங்க தாயார் ஒரு மனித உயிர் போயிருக்குன்னு கவலை இல்லைன்னா அவங்களுக்கும் அளவுக்கு அதிகமான வருத்தங்கள் இருந்திருக்கும். ஆனா சட்டம் என்ன பண்ணுது, அது தனி மனிதர் வருத்தப்படுவாங்க. சட்டத்துல இந்த இடம் இருக்கு, அந்த இடத்துல
ஆனால் இதுக்கு முழுக்க முழுக்க இதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது காவல்துறை தான்.
அவங்களுக்கே பிடிக்க பிடிக்காம இருக்கலாம், இவனை பிடிக்காம இருக்கலாம், இவனை பிடிக்காம இருக்கலாம், இவனுக்கெல்லாம் இவன் இவன் பண்ணியிருப்பானான்னு கூட இருக்கலாம். பட் சட்டத்துல இதெல்லாம் இருக்கே, ஆவணங்கள் மட்டும் தானே நீதிமன்றத்துல எடுத்துக்கப்படும்.
இல்லை சார், இதா இல்லை இந்த வழக்கு இந்த போக்கில் போகிறதுக்கோ இந்த தீர்ப்பு போகிறதுக்கோ முழுக்க முழுக்க காரணம் வந்து காவல்துறை தான். காவல்துறையோட விசாரணை, அந்த அறிக்கைகள்.
அந்த காவல் அதே காவல்துறையோட அறிக்கையை வச்சு தானே இங்க தண்டனை கொடுத்தாங்க. நீதிமன்றத்தையோ நீதிமன்ற தீர்ப்பையோ நீங்களோ நானோ யாருக்கும் விமர்சிக்க உரிமை இல்லை. என்ன நீதிமன்றம் சொல்லியிருக்கோ அதை அப்படியே நம்ம சொல்றது தான் இந்த நேர்காணல். இது வழியா உடனடியா அவனை வந்து அந்த வழக்குலேருந்து விடுதலை செய்ய சொல்லி சொல்லியிருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க, நேரடி சாட்சியம் இந்த வழக்குல சர்க்கம்ஸ்டன் விட்னஸ் இருந்துச்சுன்னா இதை நாங்களே திரும்ப அப்பீல் போக சொல்லி எங்களால பண்ண முடியும். பட் இதுல அப்படி கிடையவே கிடையாது, சூழ்நிலை சாட்சியங்கள்ன்றனால. அதாவது என்ன சொல்றாங்க, இதை வந்து அப்பீல் போகலாம், இல்லை நீங்களே அடுத்த கிரவுண்ட்ஸ்ல போகலாம் அப்படின்னு நாங்க யோசனை பண்ணா இது வந்து சர்க்கம்ஸ்டன் விட்ன விட்னஸா இருந்துச்சு, அதாவது நேரடி சாட்சியம் மா இருந்துச்சு, டைரக்ட் ஐ விட்னஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே போகலான்னு நான் முடிவு பண்ணுவேன். நீ நான் நீங்கள் அப்பீல் போக கூட முடியாது, ஏன்டா இது சூழ்நிலை சாட்சியமாக இருக்குது, அதனால அப்பீல் கூட நீங்கள் இதில் போ அவங்க போ அதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் போயிருக்காங்க. ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க.
உலகை பொறுத்த வரைக்கும் dhasvanth வந்து ஒரு நிரபராதி அப்படிதான் சார் எடுத்துக்க முடியும். ஏன்னா உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு இல்லை,
உச்ச நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்துச்சு, அப்படி தான் எடுத்துக்க முடியும்.
அப்படிதான் எடுத்துக்க முடியும்.
நீங்களும் நானும் தனிநபர் உச்ச நீதிமன்ற தீர்ப்பை விமர்சனம் பண்ண முடியாது.
இல்லை, நான் அதனால தான் கேட்டேன். ஓ, உலகை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு, dhasvanth வந்து நிரபராதி.
விடுதலை செய்ய சொல்லி கொடுத்துருக்கு. அதுக்கு என்ன காரணங்கள்ன்றதை அந்த எழுபது பக்கம் தீர்ப்புலேயே வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதுதான் இப்போதைக்கு. அதாவது சட்டங்கள் வந்து கடுமையாக்கப்படும். இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி பத்து குற்றவாளி தப்பிச்சிடலாம், ஒரு நிரபராதி தண்டனை அறிவிக்கக்கூடாது. இந்த கிரவுண்ட்ஸில் தான் அவங்க அங்கே போகிறாங்க.
சார், ஒருவேளை இதில் வந்து மறுபடியும் ரீஇன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து மீண்டும் வந்து சாட்சியங்களை விசாரணை பண்ணி ஒரு மறுபடியும் கடுமையாகிறதுக்கோ அந்த மாதிரியான முயற்சிகள் வந்து அரசு.
தமிழக காவல்துறை சைட்லேருந்து அப்பீல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா என்னன்றதை உறுதியாக நமக்கு தெரியல. வாய்ப்பு இருக்கலாம், சட்ட வல்லுநர்களோட கலந்து ஆலோசிக்கலாம். இதிலே திரும்ப மேல்முறையீடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தா கூடுமான வரை இல்லைன்னு தான் சொல்கிறாங்க.
கண்டிப்பாக சார், நேரம் ஒதுக்கி இந்த வழக்கை பற்றி, இந்த தீர்ப்பை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. உங்கள் நேரத்திற்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.
Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders. The Legend New Saravana Stores in Deepavali offer. பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.